நீர் ஆவியாகி மேகமாகி மழையாகிறது. இது அறிவியல். அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுக்கொன்று இணையானது. இத திருவெம்பாவை பதினாறாவது பாடல் மூலமா விளக்க வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரன் அம்மா. வாங்கோ கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. margazhi madham இன்று பதினாறாம் நாள் அழகாக மலர்ந்து விட்டது. இந்த பாட்டுல மணிவாசகர் என்ன சொல்றாருன்னா, மழை வேண்டும். எல்லா இலக்கியங்களிலும் சரி, பக்தி இலக்கியங்களிலும் என்ன பொழியாய் மழையேலோ ரெம்பாவாய், ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், அவளும் மழையை கேட்கிறா. அதே போல தேவாரத்துல வீழ்க தன்புனல் வேந்தனும் ஓங்குக. ஒரு அரசன் நல்லபடியா அரசாங்கம் நடத்தணும் அப்படின்னாக்கா மழை பொழியணும். ஆனா மழை எப்ப பொழியணும், எப்படி பொழியணுங்கிறது அதைத்தான் நம்ம பார்க்கணும். அது வந்து நல்ல மழையாக இருக்க வேண்டும், பருவத்தில் பொழிய வேண்டும், வயல் விளை நன்றாக விளைய வேண்டும். இதற்காகத்தான் சொல்லியிருக்கிறார்கள் இந்த பாட்டுல. அதை பார்ப்போம் எப்படின்னுட்டு. தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் அப்படின்னுட்டு ஆண்டாள் சொல்லியிருக்கா. அந்த சங்க போல முழங்கி சக்கரத்தை போல, அது திருப்பாவையில. அதே மாதிரி திருவெம்பாவையில என்ன மின்னணும், என்ன இடி இடிக்கணும், அது என்ன ஒரு அழகான பாடல் பாருங்க. நீங்க அங்கேருந்து பாத்துட்டு இருக்கிற போது உங்களுக்கு தோணும், ஏன்னா இத்தனை நேரம் வேற ஏதோ ஒரு இறைவனை அங்க பின்னால வச்சிருந்தாங்க, இப்போ ஒரு அம்மா வந்து உட்கார்ந்து இருக்காங்கன்னு. அவள் தான் அன்னை சிவகாமி. உமாமகேஸ்வரருடைய திருவுருவத்துல ஒரு கையை ஊனிக்கொண்டு, இந்த இடது கையை ஊனிக்கொண்டு பூவை வைத்து கொண்டிருக்கும் அந்த அன்னை, அவள் தான் மழை தருகிறவள். நம்ம இறைவா மழைத்தான் சொன்னா கூட மழை தருது அவள் தான். எப்படி? முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மையாளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை கோதாட்டி தன்னில் பிரிவிலாயம் கோமா நண்பர்க்கு முன்னி இவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதாவது முன் இக்கடலை சுருக்கி, நாமெல்லாம் வந்து சயின்ஸ் கிளாஸ்ல படிக்கிறோம், கடலில் உள்ள நீரானது சூரியனுடைய வெப்பத்தினால் ஆவியாக மேலே போய் நாம் படிக்கிறோம். ஆனா அந்த காலத்துல இயற்கையை பார்த்து தெரிந்து கொண்டார்கள். முன் இக்கடலை சுருக்கி எழுந்துடையாள், அந்த மேகமானது பார்வதியை போல கருப்பாக இருக்கிறது. சரி, அதுக்கப்புறம் அத போல இருக்கு அவளுடைய இட்டிடை மின்னல் இடை போல இருக்குல்ல, அந்த இடையை போல மின்னுகிறது. அவளுடைய பாத சிலம்பின் ஒலியை போல இடி முழங்குகிறது. சரி, மின்னல் மின்னியாச்சு, இடி இடிச்சாச்சு, அப்புறம் மழை எப்படி அப்படின்னு கேட்டா, இறைவன் நம்ம எல்லாரும் நம்மை கோதாட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றார். கோதாட்டி அப்படின்னா நம்மளோட நிறைய குற்றங்கள் இருக்கும். நம்ம வந்து தேவையான பொழுது கடவுள் நீதான் இருக்க என்னை காப்பாத்துங்கிறோம். ஆனா அதே காரியம் நடக்கலன்னு உடனே நீ சாமியே கிடையாது, நான் உன்னை கும்பிடவே மாட்டேம்போம். நம்ம இதையும் சொல்லுவோம், அதையும் சொல்லுவோம். அதுக்காக இறைவன் நம்ம மேல கோவிச்சுக்கிறது இல்லை. கோதாட்டி நம்ம மேல இருக்கிற குற்றங்கள் எல்லாம் போக்கி அருள் புரியலாம் என்று பரமேஸ்வரன் வருகின்ற பொழுது முன்னி இவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. இவ சொல்றாளாம், சுவாமி நான் இருக்கேன், இவ மழைதானே கேட்கிறா, நான் கொடுக்கிறேன். மழை மட்டுமல்ல, இவர்கள் என்னெல்லாம் கேட்கிறார்களோ அத்தனையும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு முன்னி இவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். எப்படி பொழியணுமா? அன்னையுடைய கருணை மழை எப்படி நம்மிடம் வந்து சேருகிறதோ அதுபோல இந்த உலகம் செழிக்க, நாடு தழைக்க, மக்கள் தழைத்து உயிர் வாழ மழை எவ்வளவு அவசியமோ அது அன்னையுடைய கருணை இருப்பதனால் தாராளமாக மழை பொழியும், ஏராளமாக நெல் விளையும், நாம் அனைவரும் நன்றாக இருப்போம். மங்கள சொல் நிறைந்த பாடல் இது. எப்பொழுதுமே வாயை திறந்து சொல்ற போது நல்லா இரு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அந்த நல்லா இருங்கிறதுக்குள்ள எல்லாம் அடங்கிடும். நல்லா படிக்கணும், நல்லா காசு சம்பாதிக்கணும்லாம் ஒண்ணும் சொல்லணும், நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னா எல்லாம் அதுக்குள்ள அடக்கம். அது போல மழை இருந்தால் எல்லா சுபிக்ஷமும் அதற்குள்ளே அடக்கம் என்பதாக அற்புதமான பாடல் இது. மணிவாசகர் மணிமணியாக பாடி வைத்திருந்தாலும் இந்த மார்கழி மாதத்திலாவது நாம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டு இந்த பாடல்களை கேட்டு பாடி அதன் பொருளை எனக்கு தெரிந்த அளவில் நான் எளிய வகையில் சொல்லுகிறேன், தெரிந்து கொண்டு மகிழ்வோம். இறைவன் பாதத்தை மறக்காமல் தொழுவோம். திருச்சிற்றம்பலம்.